ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்கக்கூடிய லாஸ்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு லெசன். ஏன்னா இதிலிருந்து காரணம் கூற்று வச்சு கேட்பாங்க. லெசன் வந்து மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள், அதுதான் இந்த லெசன். மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னா மொழிக்கு முதலாவதாக என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரும் அப்படின்னு பார்க்குறது. உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மொழிக்கு முதலாக வரும். அப்புறமா மெய்ய இந்த உயிர்மெய் எழுத்துக்களில் கா, சா, தா, நா, பா, மா இந்த ஆறு எழுத்து வரிசை, இந்த எழுத்துக்கள் வரிசையில் இருக்கக்கூடிய உயிர்மெய் எழுத்துக்கள் எல்லாமே சொல்லின் முதலாக வரும். இது தவிர ங, ஞ, ய, வ இந்த நான்கு எழுத்துக்களும் இந்த நாலு உயிர்மெய் எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் சொல்லின் முதலாக வரும். அதில் முதலாக பார்க்குறது ங. அந்த ங்கால இருக்கக்கூடியதில் ங மட்டும்தான் சொல்லின் முதலாக வரும். முன்னாடி இப்போ முற்காலத்துலலாம் ஙனம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ஞனம் அப்படிங்கிறத தனியாக சொல்லாமல் அங்கனம், இங்கனம், எங்கனம் அந்த மாதிரி ஞனமை சேர்த்து சொல்கிறோம். அப்போது மொழிக்கு முதலாக வரக்கூடிய எழுத்துக்களில் ங மட்டும்தான், ங வரிசையிலேயே ங மட்டும்தான் மொழிக்கு முதலாக வரும். அடுத்து ஞா. ஞால ஞ, ஞா, ஞே, நோ இந்த நான்கு எழுத்துக்களும் சொல்லின் முதலாக வரும். யா வரிசையில் ய, ய, யா, யு, யு, ஏ, யௌ இந்த ஆறு எழுத்தும் சொல்லின் முதலாக வரும். வா வரிசையில் வ, வா, வி, வி, பெ, வே, வை ஏழு எழுத்துக்களும் சொல்லின் முதலாக வரும். அப்போ மொழிக்கு முதலாக வராததில் எதெல்லாம் வரும் அப்படின்னா நமக்கு காசா, தானா, பாமா பார்த்தோம். இது தவிர்த்து ங, ஞ, யா, வ வரிசையில் வரக்கூடியது தவிர்த்து வராதது இருக்கும்ல, அதுவும் இந்த காச, தானா, பாமா, ங, ஞ, ய, வ இது தவிர்த்து மீதம் உள்ள உயிர்மெய் எழுத்துக்கள் எதுவுமே சொல்லோட முதலாவதாக வராது. அது ஈஸியாக ஒன்று படிச்சிட்டோம் அப்படின்னா ஒன்று ஈஸியாக போட்டுடலாம். மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் புள்ளி போட்ட எழுத்து நமக்கு எப்போவுமே முதலாக வராது, அது தெரியும். அது மாதிரி ஆயுத எழுத்து அக்கு வச்சு வரக்கூடிய எழுத்துக்கள் முதலாக வராது, ஆயுத எழுத்து முதல்ல வராது. அதுக்கு பிறகு நம்ம சொன்ன ங, ஞ, ய, வல என்னென்ன உயிர்மெய் எழுத்துக்களில் எந்தெந்த எழுத்துக்கள் தவிர எதெல்லாம் வராதுன்னு பார்த்தோமோ அது எல்லாமே இந்த மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்களாகும். இதில் நம்ம தெளிவாக இருக்க வேண்டியது மொழி முதல் எழுத்துக்களாக எது வருது அப்படின்னு தெளிவாயிட்டோம் அப்படின்னா மொழி முதலாக வராத எழுத்துக்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.